வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ஆடி கிருத்திகை காலையிலேயே ஸ்டார்ட் பண்ணியாச்சு பூஜையெல்லாம். பாருங்கள், விளக்கெல்லாம் அலம்பி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இனிமேல் விளக்கேற்றலாம். அதுக்கப்புறம் வந்து வேல்மாறல் பாராயணம் செய்யலாம். அதுக்கப்புறம் வெற்றிலை தீபத்தை ஏற்றலாம். நம்ம வந்து வெற்றிலை தீபம் ஏற்றணும்னா வந்து 6 வாரம் 9 வாரம் ஏற்றும் போது நம்ம வந்து கிருத்திகை அன்னைக்கு நம்ம ஆரம்பிக்கலாம், இல்லை சஷ்டி அன்னைக்கும் நாம் வந்து ஆரம்பிக்கலாம். இது பாருங்கள், நான் வந்து ஓம் விளக்கு வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பாருங்கள், முன்னாலே வந்துருச்சு. கிருத்திகைக்கு முன்னாலே வந்து இந்த விளக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து வேல்மாறல் புக்கும் ஆர்டர் பண்ணியிருந்தேன், அதுவும் வந்துருச்சு. நம்ம விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து வேலுக்கு வந்து அபிஷேகம் செஞ்சுட்டு பூவெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வேல்மாறல் பாராயணம் செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ பால் அபிஷேகம் செஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்ல நாட்களில் வந்து நாம் வந்து அபிஷேகம் செஞ்சோம்னா ரொம்ப ரொம்ப சிறப்பானது. முதல்ல பால் அபிஷேகம் செஞ்சுக்கலாம். வேலுக்கும் சின்ன முருகர் சிலை இருக்காரு, அவருக்கும் செஞ்சுக்கலாம். சந்தனத்தை வச்சுட்டு குங்குமத்தை வச்சுட்டு இப்போ வந்து சந்தனத்தில் அபிஷேகம் செஞ்சுக்கலாம். நாம் வந்து ஒரே நாளில் படிக்க முடியலனாலும் 10 10 பார்க்கலாம், நம்ம வந்து படிச்சுக்கலாம். சந்தனத்தில் அபிஷேகம் பண்ணியாச்சு. குங்குமத்தை வச்சுட்டு இப்போ நம்ம வந்து தேனால் அபிஷேகம் செஞ்சுக்கலாம். முருகனுக்கு உகந்த தேனும் தினைமாவும் தானே, ரொம்ப விசேஷம். நாம் வந்து தேனில் அபிஷேகம் செஞ்சோம்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளால் என்ன முடியுமோ தயிர் அபிஷேகம், விபூதி அபிஷேகம், சந்தன அபிஷேகம், தேன் அபிஷேகம் எது வேணால் செய்யலாம். இந்த மாதிரி நாட்களில் நாம் வந்து அபிஷேகம் செஞ்சோம்னா ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஃப்ரெண்ட்ஸ், செவ்வரளி பூ இருந்தால் வைக்கலாம். எனக்கு வந்து இங்கே கிடைக்கிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நான் வந்து செடியை வச்சுருக்கேன், இப்போ தான் வருது பாருங்கள். எனக்கு கிடைக்கிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இருந்தால் வைங்க, இல்லைனா வந்து நம்ம மல்லி அந்த மாதிரி ரோஸு அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பிரசாதம் வந்து நாம் வந்து காலையில் வந்து நாம் எதுவும் செய்ய முடியாது, பால் பழம் வச்சுக்கலாம். பிறகு வந்து நாம் வந்து சக்கரை பொங்கல், பாயசம் எது முடியுமோ நாம் செஞ்சு வைக்கலாம். இன்றைக்கி வந்து ரொம்ப விசேஷம் வந்து மாவிளக்கு போடுவாங்க, மாவிளக்கு செய்வோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா வேலில் வந்து சந்தனம் இட்டு அதுக்கப்புறம் பொட்டிட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து நாம் என்ன வந்து தெரியுமோ, கந்த சஷ்டி கவசம் இல்லை எது தெரியுமோ நாம் ஓம் சரவணபவ அது கூட சொல்லலாம். 108 முறை சொல்லி நாம் வந்து அர்ச்சிக்கலாம். நான் வந்து வேல்மாறல் தான் படிக்கிறேன். இது வந்து நம்ம ஒன்று ஒன்றா படித்தோம்னா ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் வந்து ஒரு 5 5ஆக படித்து நாம் வந்து முடிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கீழே வந்து முருகர் படம் வச்சுருக்கேன். நாம் வந்து இங்கேயே வந்து வெற்றிலை தீபத்தை ஏற்றிக்கலாம். கீழே வந்து ஷட்கோண கோலம் போட்டுக்கோங்க. இதில் வந்து மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ் 6 வெற்றிலையை வைத்து அதில் மஞ்சள் குங்குமம் இட்டு நாம் வந்து ஒரு விளக்கும் ஏற்றலாம். இல்லைன்னா 6 அகல் விளக்கும் நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு ஏற்றலாம். இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டுக்கும் நம்ம ஏற்றலாம். வேல்மாறல் படிச்சுட்டு பூஜை முடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாரம் ஃப்ரெண்ட்ஸ் ஆடி மாதம் வந்தாச்சு. ஃபஸ்ட்டு வீக் வந்து என்னால் செய்ய முடியல, இந்த வாரம் தான் செய்யணும். வேப்பிலை கொஞ்சம் வச்சுட்டு அதில் வந்து நாம் எலுமிச்சம்பழத்தை சேர்த்து ஒரு அகல் தீபம் ஏற்றியாச்சு. நாம் வந்து வேல்மாறலை படிச்சுட்டு பூஜையை முடிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வேல்மாறல் எப்படி படிக்கணும்னு சொல்லி நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். நான் லிங்க் கொடுக்குறேன், வேணா நீங்கள் போய் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து 7, 8, 9, 10 படிச்சிருவோம். இப்போ 9வது பாடலை படிக்கலாம். பழுத்த முதல் தமிழ் புலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இப்போ நாம வந்து 10வது பாடலை படிக்கலாம். திசைக்கிரிய முதற் குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அறவிசை ததிர ஓடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உலத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தூப தீபம் காட்டி நாம பூஜையை முடிச்சிடுவோம்.
நாம் வந்து மணி அடித்து தான் நாம் வந்து பூஜை முடிக்கணும்னு சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல வந்து நீங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு, அதுக்கப்புறம் விநாயகரை வேண்டிக்கிட்டு, அதுக்கப்புறமா வந்து நாம் வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணி முடிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you. Thanks for வாட்சிங். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you. Thank you. Thanks for வாட்சிங். 3ஆம் தேதி ஆடிப்பெருக்கு வருது. அன்றைக்கி நாம் வந்து தாலி சரடு மாற்றிக்கலாம். பிறகு நம்ம கோயிலுக்கு போகலாம், அருகில் இருக்கும் கோயிலுக்கு போகலாம். முக்கியமாக நீர்நிலைகள்லாம் வந்து அன்றைக்கி பூஜை செய்வாங்க.